ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் பாசன அமைக்கும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது drip irrigation. இந்த சொட்டு நீர் அமைக்கும் முறையின் மூலயமாக விவசாயிகளுக்கு என்ன பயன் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஏக்கர் நிலத்தில் பயிர் பண்ணக்கூடிய தண்ணீரை வச்சு 4 ஏக்கர் வரைக்கும் பயிர் பண்ணலாம். அதுதான் இதனுடைய பெனிஃபிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருள்லாம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் அமைக்கிறதுக்கான உபரி பாகங்கள், அதாவது ஃபிட்டிங்ஸ் சொல்லுவாங்க. சொட்டு நீர் அமைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 இன்ச்சு பைப் வந்து இந்த மாதிரி சொல்யூஷன் போட்டு நல்லா ஃபிட் பண்ணிக்கணும், அதாவது ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொட்டு நீர் அமைக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல். அந்த க்ரீன் கலர் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரிட்டர்ன் வால்வு. இது வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சுரி செட்டப்பு. சொட்டு நீர் பாசனம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய உரத்தை வந்து எல்லா செடிகளுக்கும் ஒரே ஈவனாக கொடுக்கறதுக்காக பயன்படுத்துது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரில் பிட்டு, அதாவது பிவிசி பைப்பை ஹோல்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் புஷ்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது இது நாங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை ஸ்டார்டரு, டேக்காப்பு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது. அதை வந்து பைப்பில் இன்சர்ட் பண்ணுறதுக்காக இந்த மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாசரு. அந்த ஹோல் பண்ண பழுப்புலேருந்து தண்ணி லீக்கேஜ் ஆகிறதுக்காக அந்த வாசர் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த சொட்டு நீரில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கம்பெனிங்க இருக்குது. அந்த கம்பெனிக்கு தகுந்த மாதிரி இந்த மெட்டீரியல்லாம் வேரி ஆகும். ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி பொருள் வந்து வேரி ஆகும். சொட்டு நீர் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நெட்டாஃபெம்மு, கோத்தாரி, ஜெயம், ஜெயினு, ப்ரீமியரு, பேரகானு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கம்பெனிக்கு மேலே வந்து சொட்டு நீர் வந்து போட்டுட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டர் சொல்லுவோம். அந்த ஒரு சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 இன்ச்சு பைப்பில் வந்து இன்சர்ட் பண்ணணும். இது வந்து கம்பெனிக்கு தகுந்த மாதிரி வந்து பொருள் வேரி ஆகும். என்கிட்ட கிடச்ச ஒரு 2 பொருள் வச்சு உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். இதோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஜாயினரு. இது எதுக்காக யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லேட்ரு கட் ஆயிடுச்சுன்னா 2 லேட்ரு வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து இந்த ஜாயினர் வந்து யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா எண்டு கப்பு. லேட்டரில் வந்து எண்டில் வந்து தண்ணி வந்து வேஸ்டேஜ், அதாவது லீக்கேஜ் ஆகாததுக்காக அந்த எண்டு கப் யூஸ் பண்ணி தண்ணி லீக்கேஜ் வந்து தடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எத்தனை அடிக்கு ஒரு ஹோல்ஸ் போட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிவிசி பைப்பில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம 2 அடிக்கு தேவையாக 3 அடிக்கு தேவையாக அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கு நேராக அந்த ட்ரில் பிட்டை வச்சு ஹோல் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி ஹோல் பண்ணுறது பார்க்கக்குள்ள தெரியும். அந்த ட்ரில் பிட்டை வச்சு ப்ரெஷ் பண்ணி 2 திருவு திருவுன்னா தன்னால் ஹோல் விழுந்துக்கும். பாருங்கள் தெரியும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும் ஹோல்ஸ் எல்லாமே. ஹோல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸில் வந்து அந்த ரப்பர் வந்து ப்ளேஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் பாருங்கள், இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணணும்.
இதுக்கு பேர் தான் ஸ்டார்டரே சொல்லுவோம், டேக்கப் சொல்லுவோம். இதுக்கு நிறைய பேர் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டார்ட்ரு. இந்த லப்பர் ப்ளேஸ் பண்ணது வந்து இந்த ஸ்டார்டர் வந்து நம்ம ஸ்டார்டர் புஷர் வச்சு ப்ளேஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் ப்ளேஸ் பண்ண பாருங்கள். அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகிடும். பாருங்கள், ஸ்டார்டர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிவிசி பைப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரப்பர் வாசல் போகிறது மூலியமாகவும் தண்ணி லீக்கேஜ் வந்து சுத்தமாக இருக்காது. அதுக்காக தான் இந்த ரப்பர் வாசல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த டேக்கப் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ப்ளைன் லெட்ரு. இந்த நம்ம எந்த அளவுக்கு பிவிசி பள்ளம் எடுத்துக்கிறோமோ அந்த கணக்கு பண்ணி இந்த பிவிசி பைப்பை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளைன் லெட்டர் வந்து அந்த ஸ்டார்டரில் வந்து ப்ளேஸ் பண்ணணும். இந்த மாதிரி இந்த ப்ளைன் லெட்டர் ஃபுல்லாகவே இந்த ஸ்டார்டரில் வந்து ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிவிசி பைப்லேருந்து மண் தள்ளி மூடிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பயிர் வைக்கிறோமோ அந்த பயிருக்கு தகுந்த மாதிரி இந்த நம்ம இதில் வந்து லேட்டரை ஜாயின் பண்ணி நம்ம பயிர் வச்சுக்க வேண்டியது தான். மேலும் drip irrigation உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எங்களுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வீரபாண்டி விவசாயி.